கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே. ஆண்டவரே இயேசுவில் அருமையான அன்புக்குரிய சகோதரே சகோதரிகளே, கடவுள் இரண்டு வானதூதர்களை இந்த மண்ணுலகத்திற்கு அனுப்பி வைத்தாராம். அதிலே ஒரு வானதூதரிடத்திலே அவர் கட்டளையிட்டது, நீ மண்ணுலகத்திற்கு சென்று மக்களுடைய விண்ணப்பங்களை எல்லாம் ஒரு மூட்டையாக கட்டிக்கொண்டு நீ எனக்கு என்னிடத்திலே வர வேண்டும் என்று சொன்னார். மற்றொரு வானதூதரிடத்தில் அவர் சொன்னது, நீ மண்ணுலகத்திற்கு சென்று மக்களுடைய நன்றிகளை எல்லாம் ஒரு மூட்டையாக கட்டிக்கொண்டு என்னிடத்திலே வர வேண்டும் என்று சொன்னார். இரண்டு வானதூதர்களும் விண்ணகத்திலிருந்து மண்ணகத்திற்கு வந்தார்கள். சில நாட்கள் அவர்கள் இருந்துவிட்டு மீண்டுமாக அவர்கள் விண்ணகம் செல்லுகிற பொழுது இந்த விண்ணப்பங்களை எல்லாம் சேகரித்து கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன வானதூதர் மிகப்பெரிய ஒரு மூட்டையை சுமந்து கொண்டு கடவுள் முன்பாக போய் நின்றார். கடவுள் நினைத்து கொண்டிருந்தார், இன்னொருவர் வருகிற பொழுது இதைவிட பெரிய மூட்டையாக இருக்கும் என்று நினைத்தான். ஆனால் அவர் வருகிற பொழுது ஒரு சிறிய ஒரு மஞ்சை பையை மட்டும் எடுத்துக்கொண்டு மேலே சென்றாராம். கடவுள் அதை பார்த்த உடனே, மக்கள் என்னிடத்திலே எவ்வளவோ கேட்டிருக்கிறார்கள், ஆனால் கேட்டதை பெற்றுக்கொண்ட மக்களால் நன்றி சொல்ல முடியவில்லையே என்று மனவருத்தப்பட்டு கொண்டாராம். ஆண்டவர் இயேசுவில் அருமையானவர்களே, கடவுளிடத்திலே நாம் கேட்கின்றோம். கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொண்ட பிறகு ஆண்டவரிடத்திலே நாம் நன்றி சொல்வதற்கு பல நேரங்களிலே மனமில்லாத மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதைத்தான் அந்த சிறிய ஒரு கதையானது வெளிப்படுத்துகிறது. அந்த விண்ணப்பங்களை சேகரிக்கக்கூடியவர் மக்கள் எப்பொழுதுமே கடவுளிடத்திலே விண்ணப்பத்தையும் வேண்டுதல்களையும் மன்றாட்டுகளையும் அவர்கள் அடுக்கிக் கொண்டே இருப்பதினால்தான் அவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கி சென்றார். ஆனால் அந்த விண்ணப்பங்கள் மன்றாட்டுங்கள் எல்லாம் கேட்கப்பட்ட பிறகு அதற்கு நன்றி கூறுவதற்கு ஒரு சிலர் மட்டுமே கடவுளிடத்திலே திரும்பி வருகிறார்கள் என்பதைத்தான் அது உணர்த்துகிறது. இதைத்தான் இன்றைய வழிபாட்டு வாசகம் நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று வாசகமுமே எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட ஒரு நிலையிலுமே கடவுளுக்கு நீங்கள் நன்றி சொல்லுகிற பொழுது நீங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா வரங்களுக்காகவும் கொடைகளுக்காகவும் கடவுளிடத்தில் நீங்கள் நன்றி சொல்லுகிற பொழுது கடவுளின் பார்வையிலே நீங்கள் விலையேற பெற்றவர்களாக மதிப்பு மிக்கவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்று முதல் வாசகம், அரசர்களுடைய புத்தகம் அந்த இரண்டாவது புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அதிலே இறைவாக்கினர் எலியா மற்றும் நாமான் இந்த இரண்டு பேருடைய ஒரு உரையாடல். இதிலே பார்க்கிற பொழுது இந்த நாமான் என்ற இந்த மனிதர் படைத்தலைவனாக இருக்கின்றான், பலம் புரிந்தவனாக இருக்கிறான். ஆனால் இந்த தொழுநோயால் பீதிக்கப்படுகிறான். இந்த தொழுநோய் என்று சொல்லப்படுகிற பொழுது அன்புக்குரியவர்களே, யூத சட்டத்திலே பார்த்தீர்கள் என்றால் தொழுநோய் ஒருவருக்கு வந்துவிட்டது என்றால் அவர் சபிக்கப்பட்டவர் கடவுளால். அவரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து விடுவார்கள். ஊருக்குள் அவர் வாழ்வதற்கு நடமாடுவதற்கு அவர் தகுதி இல்லாதவர், அருகதையற்றவர். மக்களின் பார்வையிலே இவர் கடவுளின் சாபத்திற்கு ஆளாகி இருக்கிறார். இவர் செய்த பாவத்தினுடைய விளைவு கடவுள் இவரை தண்டித்திருக்கிறார். எனவே இவர் தீட்டுப்பட்டவராக இருக்கிறார் என்று மக்கள் எண்ணினார்கள். எனவேதான் இவர் ஊருக்குள் இருந்தார் என்றால் இவர் யாரை தொட்டாலும் அவரும் தீட்டுப்பட்டவராக மாறிவிட வேண்டும். எனவே இவரை ஊருக்கு வெளியிலே ஒதுக்கி வைத்தார்கள். இப்படிப்பட்ட தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் கைகளிலே ஒரு மணியை வைத்துக் கொண்டிருப்பார்கள். எப்பொழுதுமே அவர்கள் வீதிகளிலே தெருக்களிலே நடந்து செல்லுகிற பொழுது அவர் கைகளில் இருக்கிற அந்த மணியை அடித்து கொண்டே செல்லுவார்கள். ஏனென்றால் நாங்கள் தீட்டுப்பட்டவர்கள், தொழுநோய் பிடித்தவர்கள், யாரும் எங்களை தொட்டு விடாதீர்கள், நாங்களும் உங்களை தொடுவதற்கு அனுமதி இல்லை என்பது போல அவர்கள் ஒரு எச்சரிக்கையை கொடுப்பதாக இந்த மணியை அடித்துக்கொண்டே செல்லுவார்கள். இப்படி இந்த தொழுநோயால் பீதிக்கப்பட்டவர்களை ஊருக்கு புறம்பே வெளியே தள்ளுகிறார்கள் என்றால் பெற்ற தாய் தந்தையர்களும் ஒதுக்கி வைத்தார்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் அவர்களை புறம் தள்ளினார்கள், நண்பர்களும் புறம் தள்ளினார்கள், ஊர்க்காரர்களும் உறவுக்காரர்களும் அவர்களை மனிதர்களாகவே மதிக்கவில்லை. எனவேதான் அவர்களை ஊருக்கு வெளியிலே புறம்பே ஒதுக்கி வைத்தார்கள், புறம் தள்ளினார்கள். இந்த தொழுநோய் பிடித்தவர்கள் நம்முடைய வழக்கத்திலே சொல்லுகிறது போலால் இந்த குஷ்டரோகி என்று சொல்லுவோம். அவர்களை யாரும் தொடமாட்டோம். ஆனால் இன்றெல்லாம் இன்றைய கால சூழ்நிலை அதற்கெல்லாம் சரியாக மருத்துவம் இருக்கிறது. மருத்துவம் இல்லாத அந்த காலத்திலே அவர்கள் நினைத்தார்கள், இது கடவுளுடைய சாபம், கடவுள் இவர்களை ஒதுக்கி வைத்திருக்கிறார். அவருடைய உடல் புண்களை விட அன்புக்குரியவர்களே, அவர்கள் உள்ளத்தால் அவர்கள் இறந்து போனவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் அவருடைய பெற்ற தாய் தந்தர்களே அவர்களை வசைமொழி பாடியிருப்பார்கள். நண்பர்களும் உறவுக்காரர்களும் உடன் பிறந்தவர்களும் எப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி இருப்பார்கள். இவர் என்ன செஞ்சானோ, என்ன பாவம் செஞ்சானோ, இப்படிப்பட்ட ஒரு பாவத்திற்கு ஆளாகி இருக்கிறான், இப்படி கடவுள் இவனை தண்டிக்கிறார் என்று சொல்லி அவனுடைய உடல் வேதனையை விட உள்ள வேதனை அதிகமாக இருந்திருக்கும். அன்புக்குரியவர்களே, அதைத்தான் பல நேரங்களிலே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்கிறீர்கள். யாராவது முடியாமல் உங்களிடத்தில் வருகிறார்கள் அல்லது சற்று உங்களுடைய தரத்திலே தாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் நீங்கள் பேசுகிற வார்த்தையே அவர்களை சாகடித்துவிடும். ஏற்கனவே அவர்கள் செத்து கொண்டிருக்கிற நிலையிலே இருந்தாலும் கூட உயிரோடு சாகடிப்பக்கூடிய மக்கள் நீங்களாகத்தான் இருப்பீர்கள். ஏனென்றால் உங்களுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை எப்படி. சற்று தரம் தாழ்ந்து விட்டார்கள், சற்று ஏளனத்துக்குரியவர்களாக இருக்கிறார்கள் என்றால் மனிதனுடைய வார்த்தைகள் அவர்களை குத்தி கிழித்திருக்கும். அப்படிதான் இந்த தொழுநோயால் பீடிக்கப்பட்டவருடைய வாழ்க்கை இருந்தது. நடைப்பிணங்களாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை, ஒரே ஒரு சொத்து அந்த கடவுள் மட்டும்தான். ஏனென்றால் எத்தனையோ மருத்துவர்களை சென்று சந்தித்திருப்பார்கள், மருத்துவம் பார்த்திருப்பார்கள், மருந்துகளை எடுத்திருப்பார்கள். ஆனால் எதுவுமே அவர்களுக்கு அங்கு விடுதலை கொடுக்கவில்லை. மாறாக கடவுளை நீ நம்புகிற பொழுது உனக்கு வாழ்வு இருக்கிறது என்பதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லுகிறது. அப்படிதான் இந்த எலியா இறைவாக்கினுடைய பேச்சை கேட்டு இந்த நாமான் அந்த யோர்தான் ஆற்றிலே 7 முறை குளித்து எழுகிறார், மூழ்கி எழுந்திருக்கின்றார். அந்த நேரத்திலே அவருடைய உடலானது சிறு பிள்ளையைப் போல மாறியிருக்கிறது என்று இன்றைய முதல் வாசகம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்கள், அப்படி என்றால் அந்த தொழுநோயால் பாதிக்கப்பட்டவருடைய உடலானது மெலிந்திருக்கும், வயது முதிர்ந்தவர் போல ஒரு காட்சி அளித்திருக்கும், உடல் முழுவதுமாக புண்களாக இருந்திருக்கும், நாய்கள் வந்து நக்கியிருக்கும், மற்ற மக்கள் ஒதுக்கியிருந்த நேரத்திலே இவ்வாறு அவர் இந்த இறைவாக்கினர் எலியா இவருடைய வார்த்தையிலே உண்மை இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது, வாழ்வு இருக்கிறது என்று நம்பிய இந்த மனிதன் நாமான் அந்த குளத்திலே மூழ்குகிறார். ஏனென்றால் இத்தனை நபர்களை சந்தித்திருப்பார் வாழ்க்கையிலே. எல்லா மனிதருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் எல்லாம் சாப வார்த்தைகளாக, சபிக்கக்கூடிய வார்த்தைகளாகத்தான், உள்ளத்தை புண்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தைகளாகத்தான் இருந்திருக்கும். ஆனால் எலியா இறைவாக்கினர் சொன்ன அந்த வார்த்தை ஆறுதல் தரக்கூடிய வார்த்தையாக, வாழ்வு தரக்கூடிய ஒரு வார்த்தையாக இருந்ததனால் அவருடைய உடலானது சிறு பிள்ளையைப் போல மாறியது என்று சொல்லுகிறோம். எனவேதான் மருந்துகள் என்னை குணப்படுத்தவில்லை, மருத்துவம் என்னை குணப்படுத்தவில்லை, என்னுடைய பெற்றோர்களும் என்னை குணப்படுத்தவில்லை, யாரும் என்னை குணப்படுத்தவில்லை. மாறாக அந்த யாவே கடவுள் இந்த இறைவாக்கினர் வழியாக என்னை குணப்படுத்தியிருக்கிறார், எனக்கு வாழ்வு கொடுத்திருக்கிறார் என்று அவர் நன்கு அறிந்து உணர்ந்ததனால் கடவுளுக்கு நன்றி சொல்ல வருகின்றார்.
அதைத்தான் எலியா இறைவாக்கினருக்கு அவர் நன்றியின் காணிக்கையை கொடுக்க வருகிற பொழுது அவர் அதை பெற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் அவர் சொல்லுகிறார், உண்மையின் கடவுளாக இருக்கிற யாவே இறைவனை நான் வணங்குகிறேன், அவரை போற்றுகிறேன், நன்றி சொல்லுகிறேன் என்று தான் பெற்ற அனுபவத்திலிருந்து அவர் நன்றி சொல்லுகிறார். ஏனென்றால் மனித வார்த்தைகளால் இறந்து போன எனக்கு இறைவாக்கினுடைய வார்த்தையால் எனக்கு முழுமையாக வாழ்வு கிடைத்திருக்கிறது என்று சொல்லி கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களை, அதைத்தான் இன்று நற்செய்தியிலே பார்க்கிறோம். 10 பேர்களுடைய நோய்கள் நீங்குகிறது. இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்களை ஊருக்கு வெளியிலே தள்ளி வைக்கிற பொழுது அந்த இடத்திலே அவர்கள் ஜாதியை பார்க்கவில்லை. இவன் யூதனா, இவன் கிரேக்கனா, இவன் சமாரியனா என்று எந்த ஒரு ஜாதியையும் அவர்கள் அந்த 10 பேருமே பார்க்கவில்லை. அன்புக்குரியவர்களே, புறம் தள்ளப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், அவ்வளவுதான். எனவேதான் அந்த 10 பேருமே வரார்கள், ஒன்றாக கூடி வருகிறார்கள். இயேசுவிடத்திலே வருகிற பொழுது அந்த யூதர்களோடு சேர்ந்து இந்த சமாரியனும் வருகிறான். ஆனால் அந்த 10 பேருடைய அந்த வாழ்க்கையிலே நாம் பார்க்கிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய நோய் நீங்கிவிட்டது, நீங்கள் செல்லுங்கள் என்று சொன்ன உடனே நீங்கள் நோய் நீங்கியதற்கான அத்தாட்சியை, சான்றிதழை குருக்களிடத்திலே காட்டி நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன உடனேயே 9 பேருமே ஓடிவிட்டார்கள் குருக்களிடத்திலே அந்த சான்றிதழ் வாங்குவதற்காக. இத்தனை நாட்களாக நடைப்பிணங்களாக இருந்தவர்கள், இறந்து போயிருந்தவர்கள், உயிரற்ற உடலாக இருந்து வெறும் கூடுகளாக இந்த உலகத்திலே, இந்த மண்ணுலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு ஆண்டவர் இயேசுவின் வார்த்தை உயிர் கொடுக்கிறது. ஆனால் உயிர் கொடுத்த ஆண்டவருக்கு, வாழ்வு கொடுத்த ஆண்டவருக்கு அந்த 9 பேரும் திரும்பி வரவில்லை. நன்றி சொல்ல அவர்களால் முடியவில்லை. ஆனால் இந்த இடத்திலே மிக தெளிவாக அழுத்தமாக ஆண்டவர் குறிப்பிடுவது, நீர் மட்டும் வந்திருக்கிறீர். அதுவும் அந்த மனிதன் வந்ததை பார்த்து சொல்லுகிறான், அவர் ஓர் அந்நியர், உம்மை தவிர வேறு யாரும் வர காணோமே. நீ யூதன் அல்லாத ஒரு புற இனத்தை சார்ந்த ஒரு சமாரியனாக யூதர்களால் ஒதுக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நீர் திரும்பி வந்திருக்கிறீர். கடவுளின் பார்வையில் நீ விலையேற பெற்றவனாக இருக்கிறீர் என்றால், மக்களின் பார்வையிலே ஒதுக்கப்பட்டவர்கள், மக்களின் பார்வையிலே ஜாதியின் அடிப்படையிலே, பிறப்பு குலத்தின் அடிப்படையிலே, சமூகத்தின் அடிப்படையிலே, வாழ்வாதாரத்தின் அடிப்படையிலே விலக்கப்பட்ட புறந்தள்ளப்பட்ட மக்கள் எல்லோருமே ஆண்டவரின் பார்வையிலே விலையேற பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அதைத்தான் இந்த சமாரியனின் அதனுடைய வாழ்வு நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறது. எனவேதான் மீதி இருக்கிற 9 யூதர்கள் எங்கே சென்றார்கள்?
ஆனால் நீர் மட்டும் இங்கு வந்திருக்கிறீர். நீ கடவுளின் பார்வையிலே விலையேற பெற்றவனாக இருக்கிறீர். அந்த வந்த அவர் இயேசுவின் காலிலே முகம் குப்புற விழுகிறார். அன்புக்குரியவர்களே, சாஷ்டாங்கமாக விழுகிறார். நெற்றி மண்ணிலே பூமியிலே படுகிற அளவுக்கு அவர் விழுகிறார் என்றால், நான் ஒன்றுமில்லாதவன், நான் ஒன்றுமில்லாத ஒரு குப்பையாக இருக்கிறேன், என்னால் எதுவும் செய்ய முடியாது, என்னை வழிநடத்தக்கூடியவர் எம்பெருமான் இந்த ஆண்டவர் இயேசுதான் என்பதை முழுமையாக அந்த இயேசுவிடத்திலே ஒப்பு கொடுத்து, எனக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் நீர்தான் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை எனக்கு வாழ்வு கொடுத்திருக்கிறது, சத்தியத்தை கொடுத்திருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரை போற்றி புகழுகிறான் என்ற சமாரியனாக இருக்கின்ற இந்த மனிதன். எனவேதான் தான் பெற்ற அருளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி உள்ளவனாக இருக்கிறான். அன்புக்குரியவர்களே, கடவுளின் பார்வையிலே விலையேற பெற்றவனாக இருக்கிறான். இதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே தீமோத்தேயுக்கு திருமுகத்திலே பவுலடியார் சொல்லுகிற பொழுது, அவரோடு நாம் இறந்தால் அவரோடு வாழ்வோம், அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம் என்று சொல்லுகிறார். யார் ஒருவர் உண்மையை புரிந்து கொள்ளுகிறார்களோ, சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, இருக்கின்ற கடவுளை இருப்பவராக ஏற்றுக்கொள்ளுகிறாரோ, அவர்களால் மட்டும்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றித்திருக்க முடியும், அவரோடு இறக்க முடியும், உயிர் பெற்றிருக்க முடியும். இல்லை என்றால் சூட்சியகமாக மறைமுகமாக பவுலடியார் இங்கு சொல்லுகிற பொழுது, நாம் அவரை மறுதலித்தால் அவர் நம்மை மறுதலிப்பார், நம்பத்தகாதவரினும் நம்ப தகுந்தவர் அவர். நாம் கடவுளை மறுதலித்தால், கடவுளிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்கு நாம் உண்மையுள்ளவர்களாக நன்றி இல்லாத மக்களாக இருக்கிற பொழுது கடவுள் உங்களை மறுதலிப்பார், புறக்கணிப்பார் என்று சொல்லுகின்றார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை சூழலிலே எப்படிப்பட்டவர்களாக வாழுகிறீர்கள்? திருப்பலியிலே கலந்து கொள்கிறீர்கள். இந்த திருப்பலி என்ற உன்னதமான பலி என்பது எபிரேய சொல்லாக இருக்கிற இந்த யுக்கஸ்தியா என்று சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தைக்கு thanks giving என்று பொருள். திருப்பலி என்றால் நன்றி கூறுதல் என்பது பொருள். எனவேதான் இந்த திருப்பலியிலே கடவுளுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறோம். அந்த ஏக மகனாக இருக்கிற அந்த இரண்டாம் ஆளாக இருக்கிற அந்த சுதனாகிய சர்வேஸ்வரனை இயேசு கிறிஸ்துவை இந்த மண்ணுலகத்திற்கு கொடுத்து இந்த மண்ணுலக மக்களை மீட்பதற்காக தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் அருமருந்தாக இந்த கடவுள் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த பலிபீடத்திலே அந்த இரத்தமும் சதையுமாக மாற இருக்கிற கிறிஸ்துவின் அருமருந்து எங்களுக்கு நினைவூட்டுவது நன்றியின் பலியை நாங்கள் செலுத்துகிறோம், நாங்கள் வாழ்வு பெறுகிறோம். எனவே இந்த மீட்பின் உணவாக இருக்கிற அப்பமும் ரசமும் நாங்கள் வாழ்வடைய இருக்கிறது. எனவே அதை கொடுத்த ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் என்றுதான் இந்த திருப்பலியிலே நாம் ஒவ்வொரு திருப்பலியிலுமே ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நன்றி என்பது முழுமையாக உள்ளத்தால் நாம் ஆண்டவரிடத்திலே நாம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் எந்த சூழ்நிலையிலும் பவுலடியார் சொல்லுகிறார், நீ வாழ்வில் இருந்தாலும் சரி தாழ்வில் இருந்தாலும் சரி ஆண்டவருக்கு நன்றி சொல். ஏனென்றால் நீ எந்த சூழ்நிலையிலுமே நன்றி சொல்லுகிற பொழுது நன்றி சொல்லுகிற அந்த உள்ளங்களை ஆண்டவர் மேன்மைப்படுத்துகிறார், பாதுகாக்கிறார், பக்குவப்படுத்துகிறார் என்று சொல்லுகிறார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய மன்றாட்டுகளை அடுக்கிக் கொண்டே போவது அல்ல நம்முடைய ஜெபம், மாறாக நம்முடைய நன்றிகளை சொல்லுவோம். எந்த நேரத்திலும் என்னை படைத்த எம்பெருமான் கிறிஸ்து இயேசு எனக்குள் இருக்கிறார், எனக்குரிய ஆசீர்வாதங்களை எனக்கு மட்டுமே கொடுப்பார் என்ற அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையிலே இருக்கிறவர்கள் மட்டும்தான் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல முடியும். அதைத்தான் நாமானும் இந்த பத்தாவதாக வந்த சமாரியனாக இருக்கிற அந்த மனிதனும் ஆண்டவருக்கு நன்றி சொன்னார்கள். மனிதர்கள் கைவிட்டாலும், உலகம் என்னை வெறுத்தாலும், ஊரார் எங்களை உதாசீனப்படுத்தினாலும், பெற்ற தாய் தந்தையர்கள் எங்களை புறந்தள்ளினாலும், எங்களை உருவாக்கிய தேவன் எங்களை கைவிட மாட்டார் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் இருந்ததனால் தான் வாழ்வை பெற்றார்கள், நன்றி சொன்னார்கள். அப்படிப்பட்ட மக்களாக எந்த சூழ்நிலையிலுமே உங்களை படைத்து பராமரிக்கிற இறைவன் ஒருபொழுதும் உங்களை கைவிட மாட்டார். அந்த இறைவனிடத்திலே எனக்குரிய ஆசீர்வாதத்தை என் பெருமான் இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுப்பார் என்று நீங்கள் விசுவாசத்திலே இருக்கிற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு அருளை கொடுப்பார், ஆசீர்வாதங்களை கொடுப்பார். வாழ்வு பெறுவோம். ஆமென்.